இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நம்ம கும்மிடிப்பூண்டி பகுதியில ஓவுலாபுரம் என்ற பஞ்சாயத்து, பாப்பனங்குப்பம் என்ற பஞ்சாயத்து, ரெண்டு பஞ்சாயத்துல தான் இந்த எம்டிசி என்ற நிறுவனம். அந்த எம்டிசி நிறுவனம் வந்து எம்டிசி இந்தியா பிரைவேட் லிமிடெட், அதாவது பேரு பாரு, அவன் வந்து பிரைவேட், அதுல எம்டிசி இந்தியா, இந்தியான்னு வேற கூட சேர்த்துப்பாங்க. அதை ஏமாத்துற பிராடு பையனுங்களா என்ன வேலைன்னா அதுல இந்தியாவை சேர்த்துப்பானுங்க, இல்ல தமிழ்நாடுன்னு சேர்த்துப்பானுங்க, ஏதாவது ஒரு சேர்த்துக்கிறது ஏமாத்துவாங்க. அதுல ஒரு பிராடு இந்தியா பிரைவேட் லிமிடெட். அப்ப ஏன்னா யாரும் அதை பத்தி பேச மாட்டான் பாருங்க, இந்தியான்னா பேச மாட்டான், அப்ப ஸ்டேட்னா பேச மாட்டான் அப்படின்றதுக்காக இது. அதுக்கப்புறம் இன்னொரு கம்பெனி வந்து ஓபிஜி, ஓபிஜி பவர் பிளான்ட். அது இவனுக்கு ரெண்டு பேரும் யாருன்னா ரெண்டு பேரும் வடநாட்டுக்காரனுங்க. வடநாட்டுக்கு இந்த நிறுவனம் யாருக்கு சொந்தம்னா வடநாட்டுக்காரன் சொந்தமானது. இவங்க வச்சிருக்கிற நிலங்கள் எவ்வளவுன்னா எப்படி பார்த்தா நூத்து கணக்கான ஏக்கர் இவங்க கையில ரெண்டு பேர் நிறுவனம் கிட்ட இருக்குது. இந்த நிறுவனம் எங்க இந்த கம்பெனியை கட்டிருக்கிறான்னா நீர்நிலை கால்வாய் நம்ம பகுதியில வந்து கிராமத்துக்கு போய் அந்த கிராமத்திலிருந்து வெளியேறி கடலுக்கு போனோம். அந்த மிகப்பெரிய ஆறு, ஆறு போது அந்த கால்வாய். அந்த ஆறு எங்க போகுதுன்னா இவன் கட்டினுறான் பாருங்க கம்பெனி, இந்த எம்டிசி கம்பெனி, இந்த ஓபிஜி கம்பெனி. ஓபிஜி கம்பெனில பாதி இந்த பக்கம் ஆத்த அவன் கட்டிட்டான். அந்த பக்கம் முழு ஆறு இருக்கு இல்லையா எதிர் சைட்ல, அதுல வந்து முழு பக்கமும் அந்த எம்டிசி வந்து கட்டிட்டான். எது மேல கட்டி கம்பெனி எது மேல கட்டிருக்காங்கன்னா ஆத்து மேலதான் கம்பெனியே இருக்குது. அப்போ மழைக்காலங்கள் வந்து இந்த மழைக்காலங்கள்லாம் தண்ணி வந்து ஊருக்குள்ள போதும், ஏன் போவாது? எல்லாம் இந்த மாதிரி வந்து நிறுவனங்களுக்கு இந்த அரசாங்கம், இந்த மானங்கட்ட திராவிட கட்சிகள், திமுக இருந்தாலும் சரி அண்ணா திமுக இருந்தாலும் சரி, இவன் தான் வந்து யார் கொடுத்திருப்பான்? அறுபது ஆண்டு காலமா இந்த பரதேசி பயல் தான் நாட்டை ஆண்டு இருக்கிறாங்க. இவனை தவிர வேற எவனும் வந்து அது கொடுக்க முடியாது. இந்த ரெண்டு பரதேசி பயல்கள்ல முக்கியமா இந்த திமுக பயல் தான் அந்த இடத்த கொடுத்தா பயனா இருக்கும். இதுல அந்த ஆத்து மேல கட்டிட்டானுங்க. ஆத்து மேல கட்டிட்டு இப்ப வந்து மக்கள் வந்து தண்ணி வந்து ஊருக்குள்ள வந்து விவசாயி மழை காலங்கள்ல கிராமத்துக்குள்ள தண்ணி ஏறுது, வீடுகளுக்கெல்லாம் ஏறுது. அதனால இப்ப வந்து எல்லாரும் வந்து அந்த ஆக்கிரமிப்பை வந்து அகற்றணும், அவங்க ஆத்து மேல கட்டிட்டான்னு போராடுறாங்க. அதுல எல்லாரும் கட்டிங்க வாங்கிட்டான், திமுக வாங்கிட்டான். உள்ளூர்ல முதல்ல நான் சொல்றது வந்து உள்ளூர்ல இருக்கிற கட்சிக்காரன், உள்ளூர்ல இருக்கிற கட்சிக்காரன் திமுக கட்சிக்காரன் வாங்கிட்டான். அந்த ஊராட்சி மன்ற தலைவர் அவர் வாங்கிட்டாரு. மத்த இன்னும் இருக்கிற துண்டு துண்டு கட்சியெல்லாம் இருக்கிறாங்க இல்லையா, எல்லாம் அந்த கூட்டணி கட்சியெல்லாம் போவானுங்க, திமுக கூட அண்ணா திமுக எல்லா கட்சியும் மொத்த பேரும் வாங்கிட்டான். மொத்த பேரும் வாங்கினா மக்கள் அனாதையா நிக்கிறான். யாரும் வந்து ஒரு கட்சிக்காரனா கண்டுக்கல. இப்ப இதுக்காக போராடுற ஒரே கட்சி நம்ம நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் இப்ப போராடிட்டு இருக்கிறோம். அப்ப நாடு இப்ப எங்க இருக்குன்னு பாத்துங்க, போராடுறதுக்கு கூட இந்த நாட்டுல ஒரு கட்சி அந்த ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு ஒரு கட்சியும் தயாராக இல்லை, நம்முடைய நாம் தமிழர் கட்சியை தவிர.
இதுல இப்ப நாம கிட்டத்தட்ட மூணு ஆண்டு காலமா போராடுறோம். இதுல வந்து வழக்கு உயர் நீதிமன்றத்துல டபிள்யூ பி நம்பர் இருபது முன்னூத்தி முப்பத்தி ஒன்பது ரெண்டாயிரத்துல நீதிமன்ற தீர்ப்பு, உயர் நீதிமன்றத்துல தீர்ப்பு இருக்குது. உயர் நீதிமன்றத்துல எல்லா அதிகாரிகளையும் சேர்த்து போட்டுக்கிறாங்க. டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர், நம்ம திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் இருக்கிறாரு, அந்த கும்மிடிப்பூண்டி கோட்டாட்சியர், வருவாய்த்துறை கோட்டாட்சியர் இருக்கிறாரு, வட்டாட்சியர் இருக்கிறாரு, அந்த ஊர் கிராமத்தில் இருக்கிற தாசில்தார், அந்த வட்டாட்சியர் அலுவலகத்தில் இருக்கிற தாசில்தார், இவங்களுக்கு எல்லாருக்குமே சேர்த்து உத்தரவு போட்டிருக்காரு உயர் நீதிமன்ற நீதிபதி. அதுல கடைசி என்ன சொல்றாருன்னா, இந்த இடத்தை போய் நீங்க அளந்து, அதாவது எஃப்எம்டில வந்து இருக்கின்ற நீர்நிலை அளவு என்ன அளவோ அந்த அளவை அளந்து அங்க ஆக்கிரமிப்பு எவ்வளவு இருக்கு அவ்வளவு ஆக்கிரமிப்புகளை உடனடியாக அகற்றணும் அப்படின்னு சொல்லி உத்தரவு போடுறாரு. நல்லா பாத்துக்கங்க, உயர் நீதிமன்ற உத்தரவு இவ்வளவு அதிகாரிகளுக்கும் போடுறாரு. இதுல இதை மட்டும் இல்லாம நீர்நிலைகளின் ஆக்கிரமிப்புகளை அகற்றுவதற்கு உயர் நீதிமன்றம் பொதுவாக ஒரு உத்தரவு போட்டிருக்குது, காமன் உத்தரவுன்னு போட்டிருக்குது. அதே மாதிரி உச்ச நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் எங்க நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பு செய்யப்பட்டிருந்தாலும் அதை அகற்ற வேண்டும் என்ற உச்ச நீதிமன்ற உத்தரவு போட்டிருக்குது. அதையும் தாண்டி மத்திய அரசு மத்திய அரசும் உத்தரவு போட்டிருக்குது, நீர்நிலைகள் ஆக்கிரமிப்பை அகற்ற வேண்டும். நீங்க இப்ப போய் ரிஜிஸ்டர் ஆபீஸ்ல உங்க இடத்த பதிவு பண்றீங்கன்னு வச்சுங்க, ஒரு பிளாட் நீங்க வச்சிருக்கீங்க, அந்த ஒரு பிளாட்டை நீங்க போய் பதிவு பண்ணணும்னா கூட அங்க ஒரு பேப்பர் ஒண்ணு எங்களுக்கு முன்னாடி கொடுத்துட்டீங்களான்னு கேட்பான். அதுல என்னன்னா, நான் பதிவு செய்கிற இடம் நீர்நிலை ஆக்கிரமிப்பு இல்லை. பாத்துங்க, திருட்டு பயலுக யாரை கேட்கற, நம்ம இப்ப நேர்மையா போய் ஒரு பிளாட் வாங்குவோம், அது வந்து ஆக்கிரமிப்பு இருக்காது. ஆனா அந்த இடத்துக்கு நீர்நிலை ஆக்கிரமிப்பு இருக்கிறான்னு ஒரு நீ சர்டிபிகேட்டை வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தாதான் உங்க இடத்த வந்து பதிவு பண்ணுவாங்க. நீங்க எல்லா ரிசர்ச்சும் நீங்க போய் பதிவு பண்ணி பாருங்க, பண்ணுவான். ஆனா இவ்வளவு பெரிய கம்பெனி இவங்க பல ஏக்கர்ல கட்டிருக்கிறாங்க, இவங்க ஏன் இந்த பரதேசி பயலுங்க திராவிட மாடல் அரசு எவனும் கேட்கல? பண்ண மாட்டானுங்க. ஏன்னா இந்த தாரவாத்து கொடுத்தவனே இந்த திராவிட பையன் தான், இந்த திருட்டு மாடல் தான் இவனுக்கு வந்து அந்த இடத்தை தாரவாத்து கொடுத்தது கொடுத்தது கொடுத்துட்டீங்க. இப்ப மக்கள் வந்து தண்ணி பின்னாடி ஏறுது, போராடுறாங்க. உயர் நீதிமன்றத்துல வழக்கு தீர்ப்பு வந்து எல்லா அதிகாரிகளுக்கு எதிர்ப்பா தீர்ப்பு, உயர் நீதிமன்ற வழக்குல தீர்ப்பு இருக்குது. இந்த தீர்ப்பை கூட மதிக்காமல் இந்த அரசு அதிகாரிகள் அந்த இடத்தை நீர்நிலைகளை அகற்றாமல் இன்றும் தாமதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். எப்ப உத்தரவு போட்டது? ரெண்டாயிரத்தி இருபதுல. நாலு வருஷம் ஆகுது. நாலு வருஷமா ஒவ்வொரு அதிகாரிகள்கிட்ட அலுவலகத்திலும் போய் நம்ம தம்பி கார்த்திக்கு, நம்ம தம்பி வெங்கட்டு இவங்கெல்லாம் போய் முறையிடுறாங்க. ஆனா எவனும் வந்து கண்டுக்கவே மாட்டான். ஆனா கடைசியா இப்போ ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நான் ஒரு மனு கொடுத்து ஆட்சியர் ஒரு உத்தரவு போட்டு இந்த ஓபிஜி கம்பெனி இருக்குது இல்லையா, இந்த ஓபிஜி மிகப்பெரிய ஆக்கிரமிப்பு பண்ணிருந்து அந்த காம்பவுண்ட் வந்து கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் ஒரு பதினஞ்சு அடி இருக்கும் அந்த காம்பவுண்ட் மட்டும். அதுல பல ஏக்கர் நிலங்கள் ஆக்கிரமிப்பு கலெக்டர் நம்ம போய் மனு கொடுத்து அந்த காம்பவுண்டை வச்சு உடச்சி எடுத்தா அப்ப நாங்க நேரடியா போய் அங்க நின்னோம். நானு நம்ம இடிமுரசு பிரபு எல்லாமே வந்து அவங்க கார்த்தியா அங்க இருக்கும்போது அங்க போய் நின்று அதை இடிச்சு போட்டோம். ஆனால் இந்த நீர்நிலை ஆக்கிரமிப்புகளை அவர்கள் இதுவரை அகற்றல. அதனால நாம தொடர்ச்சியா வந்து மனு கொடுக்கிறோம். இதனுடைய பிரதிபலனா ஒரு பத்து நாளுக்கு முன்னாடி மா மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து மனு கொடுத்தாங்க. அன்னைக்கு நானும் போயிருந்தேன். அந்த மனு கொடுக்கறத மாவட்ட ஆட்சியர் போய் கொடுக்கும்போது நானும் போயிருந்தேன். மனு கொடுத்து அதனுடைய பிரதிபலிப்பாக ஒரு வாரத்திற்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் வந்து ஒரு உத்தரவு போடுறாரு. போயிட்டு அந்த ஆக்கிரமிப்பு அகற்றணும்னு சொல்லிட்டு வட்டாட்சியர், பொதுப்பணித்துறை மற்றும் அந்த சர்வேயர் இவங்கெல்லாம் வந்து உத்தரவு போட்டு போய் அந்த ஆக்கிரமிப்பு அகற்றுங்கன்னு ஒரு உத்தரவு போட்டு அந்த அதிகாரிகளுக்கு அனுப்புறாரு. அந்த அதிகாரிகள் வராங்க. அதான் அந்த இப்ப கார்த்திக் சொன்னார் இல்லையா, வந்த உடனே அந்த ஆக்கிரமிப்பு அகற்றணும், அந்த வண்டியெல்லாம் ஜேசிபி வண்டியெல்லாம் எத்தனை ஓடுங்கன்னு அங்க இருக்கிற அந்த கட்சிக்காரங்க எல்லாம் அந்த தீவிர திராவிட மாடல் கட்சிக்காரங்க தான். ஏன்னா அவன் ஒருத்தன் கட்டிங் கிடைக்குதுல, அது மட்டும் இல்ல மாசம் மாசம் கட்டிங் வேற வருது. முதல்ல வாங்குறத மாசம் மாசம் கட்டிங் வாங்கினாலும் கம்பெனில இது இவனுங்க எல்லாம் ஒன்னா சேர்ந்து அந்த இயந்திரத்தை திருப்பி வந்து எல்லாம் திரும்பவும் போடுறானுங்க. அப்புறம் ஒரு அதிகாரி வர்றாரு, பிடபிள்யூடி அதிகாரி எம்இ எம்பி நினைக்கிறேன், அவரு வர்றாரு. அவர் வந்து என்ன பண்ணீங்க, யாரும் வந்து எடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கேட்கிறாரு. அப்ப வந்து ஊருக்காரங்க கேட்கிறாங்க, எல்லாரும் தூக்கி போய் ரிமாண்ட் பண்ண போலீஸ் இருக்கிறாங்க, முப்பது காவல்துறை அங்க நிக்கிறாங்க. எதுக்காக இங்க காவல்துறையா நிக்கிறீங்க, வந்த ஜேசிபி அனுப்புறதுக்கா? ஒழுங்கா வந்து அந்த ஜேசிபி மறுபடியும் சொல்லி இந்த ஆக்கிரமிப்பு அகற்றுங்கன்னு சொல்றாரு. மறுபடியும் ஜேசிபி வருது. அந்த ஜேசிபி வந்து அகற்றுறதுக்கு ஒரு ரெண்டு பைப்பை தோன்றாங்க. தோண்டும் போது தாசில்தார், அதாவது தாசில்தார் ஒரு பெண் தாசில்தார், அவங்களும் வராங்க. வந்த உடனே இவங்களுக்கு ஒரு போன் வருது. வந்த உடனே இவங்க இந்த தாசில்தாரும் இந்த இவரு பிடபிள்யூல வந்தவர் ரெண்டு பேரும் எங்க போறாங்கன்னா கம்பெனி உள்ள போறாங்க. கம்பெனி உள்ள போய் வந்த அதிகாரிகள் என்ன பண்ணணும், கையில எல்லா ஸ்கெட்சும் இருக்குது, எல்லாருடைய மேப் எவ்வளவு இருக்குது, மொத்தமும் பல வருடங்களா ஆதாரத்தை திரட்டி வச்சிருக்கிறாங்க தம்பிங்க. அதையெல்லாம் கொடுத்திருக்கிறாங்க. நம்ம கொடுப்பதெல்லாம் அவங்களுடைய ஆதாரங்கள் தான், அரசு பதிவேட்டில் இருக்கிற ஆதாரங்கள் தான். அதை நம்ம மறுபடியும் எடுத்து கொடுக்குறோம், கொடுத்து வச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்க அந்த ஜேசிபி வண்டியை மறுபடியும் நிறுத்திட்டு உள்ள கூப்பிடுறான்னு உள்ள போய் பேசுறாங்க. உள்ள போய் என்ன பேசுறாங்க, போன் எங்கிருந்து வந்தது, யாருக்கிட்ட இருந்து வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியல. உள்ள போனவொடனே இவங்களுக்குள்ள ஒரு பேச்சு விதியாரி, பணம் கைமாறுகிறது, பல லட்சங்கள், ஒரு ரூபா ரெண்டு ரூபாய் இல்ல, லட்சங்கள் கைமாறுகிறது வட்டாட்சியருக்கும் அந்த பிடபிள்யூ துறை சார்ந்தவங்களுக்கும் பல லட்சங்கள் அந்த கம்பெனி நிர்வாகத்தால் அன்னைக்கு அப்போ கொடுக்குறான், அப்போ கொடுக்குறான்.
அதை நிறுத்தணும்னு சொல்லிட்டு அவங்களுக்கு போன் பண்ணி அங்கிருந்து ஒருத்தர் பேசுறாரு, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன், எந்த நாம் தமிழர் கட்சி கட்சி வந்தாலும் நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அவங்களுக்கு யார் தகவல் ஊக்குவிக்கிறாருன்னா இந்த தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு பாருங்க, அவர் பேர் என்ன, கோவிந்தராஜுவா கோவிந்தராஜுவா, அவர்கிட்ட இருந்தா அந்த போன் வருது, அந்த ஆக்கிரமிப்பை அகற்றாதீங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா நீங்க எல்லாம் சின்ன சின்ன கட்டிங்களா வாங்குறீங்க, நான் பெரிய கட்டிங்கா வாங்குறேன், நான் தான் இந்த தொகுதி எம்எல்ஏ, அதனால யாரும் வந்து அதை அகற்றாதீங்க, நானும் பார்த்துக்கிறேன் பாதுகாப்பான கம்பெனி அப்படின்னு சொல்லி அவரு அங்கிருந்து போன் பண்ணி இதை தடுத்து நிறுத்துறார். இப்போ இந்த நிலையில நாம் என்ன செய்ய வேண்டும் என்று யோசித்த பிறகுதான் மாவட்ட ஆட்சியருக்கு ஒரு மறுபடியும் ஒரு கடிதம் அனுப்புறீங்க. ஆனா உள்ளூர் சட்டமன்ற உறுப்பினர் சொன்னாங்க அந்த காரணத்துக்காக உங்க அதிகாரிகள் அதிகாரிகள் யாருக்கு கட்டுப்படணும்னா அவங்களுடைய மேலதிகாரிகளுக்கே கட்டுப்படணும். ஆனா இந்த அதிகாரிகள் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் சொன்னார்ன்றதுக்காக இவங்க பணத்தை வாங்கிக்கின்னு இவங்க பரவாயில்ல விட்டு வாங்கன்னு போய் உள்ள போய் சாப்பிடுறானுங்க, உட்காந்து விருந்து சாப்பிட்டு பணத்தை வாங்கிட்டு நேரா வாங்கி போறானுங்க. இப்ப நம்ம போற நம்ம எந்த ஒரு நிர்வாகத்தை மேல நம்ம ஒரு மனு போட்டோம்னா அந்த மனு அவங்களுக்கு வந்து வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்குது. நாம சொன்ன ஒண்ணும் நடக்கிறது இல்ல, அவங்களுக்கு ஒரு வருமானம், ஒரே வந்து ஒரு வருமானம் வந்து லட்சக்கணக்கான வருமானங்களை அவர்களுக்கு வந்து கிடைக்கிறது வழிவகை செய்வதற்கு நிலைமையில தான் நாம இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறோம். அதனால நாம இத ஊரு சொல்லியிருக்கிறாரு, நம்ம ஐயா கலைஞர் வந்து சொல்லியிருக்கிறாரு, நீரின்றி அமையாது உலகு அப்படின்னு இந்த பெருமகனம் சொன்னாரு. அவர் வழியில தான் திராவிட மாடல் நடக்குது. திரு ஐயன் திருவள்ளுவர் திருக்குறளுக்கு பொழிப்புரை விளக்க உரை எல்லாம் எழுதினவரு. ஆனா அவர் ஆட்சியில தான் இன்னைக்கு எந்த நமது பாட்டன் வள்ளுவன் சொன்னாரோ நீரின்றி அமையாது உலகுன்னு, அந்த இடத்துலதான் இன்னைக்கு என்னென்ன நீர்நிலைகள் இருக்குதோ அங்கதான் ஐயா கலைஞர் அவர்களே நுங்கம்பாக்கத்துல இருக்கிற நம்ம பாட்டனோட வள்ளுவ கோட்டம் தெரியுமா, அதுவே ஏரி தான். அந்த ஏரியை கொடுத்துட்டு தான் அவர் அதை கட்டினாரு. அது மாதிரி இன்னைக்கு அவர் என்ன ஆரம்பிச்சு வச்சு துவக்கி வச்சுட்டு போனாரோ அந்த வேலை இன்னைக்கு அவருடைய கழக கண்மணிகள்லாம் தெளிவா செய்யறான். தலைவன் சொல்லிட்டு போயிட்டாரு, எங்கெங்க ஏரி இருக்குதோ நீர்நிலையில இருக்குதோ அதெல்லாம் கொடுத்துருவான். கொடுத்துட்டு அது மேல கம்பெனி கட்டுங்க, ஏதாவது கட்டுங்க, நல்ல உங்க இஷ்டத்துக்கு பண்ணுறாங்க. இன்னைக்கு நம்முடைய மாவட்டம் ஒரு காலத்துல திருவள்ளூர் மாவட்டம், செங்கல்பட்டு மாவட்டம் ஏரிகளின் மாவட்டமா இருந்தது. பல நூறு ஏரிகள் வந்து நம்முடைய தமிழ்நாட்டில் அதிகமான ஏரிகள் உள்ள மாவட்டம் நம்ம திருவள்ளூர் மாவட்டம். முன்னாடி வந்து இந்த மாவட்டம் செங்கல்பட்டு மாவட்டமா இருந்தது. இப்ப திருவள்ளூர் மாவட்டத்துல பாதி வந்துட்டோம். இன்னைக்கு அந்த பல நூறு ஏரிகளில் காணாமல் போய் இன்னைக்கு நூறு ஏரிகளை கூட பத்து இருபது ஏரிகள்ல தான் இன்னைக்கு இந்த நாடு வந்து நிக்குது. எப்போ இந்த அறுபது ஆண்டு திராவிட மாடல் ஆட்சியில தான் இந்த கேடுகட்ட நிலையில வந்து நாம வந்து நிக்கிறோம். அதனால நாம இன்னைக்கு கூடியிருக்கிறது இந்த கம்பெனிகளின் ஆக்கிரமிப்பை எப்படியாவது அகற்ற வேண்டும். இவன் அந்த கம்பெனி வச்சிருக்கிற நம்ம தமிழ்நாட்டை சார்ந்தவனே இல்ல, வடநாட்டுக்கார வடநாட்டுக்காரன். நாம ஒரே ஒரு இரண்டாயிரத்தி நானூறு சதுரடி ஒரு கிரவுண்ட் இடத்து எங்கேயாவது நாம அரசாங்கத்துக்கு சொந்தமான இடத்துல ஒரு வீடு கட்டிட்டோம்னா உடனே வருவான், வந்து உடனே ஒரு இடி இடிச்சுட்டு தூக்கி தள்ளிட்டு போயிடுவான். ஆனா பல நூறு ஏக்கர்களை இவர்கள் ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். இந்த தமிழ்நாடு அரசு, ஸ்டாலின் அரசு, திராவிட மாடல் அரசு, உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினரால் அங்கே நீர்நிலைகள் ஆக்கிரமிக்கப்பட்டிருப்பதை தடுக்க முடியவில்லை, அந்த ஆக்கிரமிப்பை அகற்ற முடியவில்லை. அதனால் உடனடியாக ஒன்று நீங்கள் அகற்றுங்கள். நாங்கள் மாவட்ட ஆட்சியரை கேட்டுக்கொள்கிறோம். ஐயா மாவட்ட ஆட்சியர் அவர்களே, நீங்கள் அதை அகற்றுங்கள். உங்களுடைய வட்டாட்சியரை அகற்ற சொல்லுங்கள், உங்களுடைய பிடபிள்யூ துறை அதிகாரியை அகற்ற சொல்லுங்கள். இல்லை என்றால் நாங்கள் கையில் உத்தரவு வைத்திருக்கிறோம். இதற்கு மேல் உங்கள் மீது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தொடர்வதை தவிர எங்களுக்கு வேறு வழி இல்லை. நீதிமன்றத்தில் தான் உங்களை சந்திக்க வேண்டும் என்றால் அதற்காகவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். நீதிமன்றத்துக்கு நீங்கள் விரைவில் வருவீர்கள். அங்கே வந்து கையை கட்டிக்கொண்டு ஐயா என்று நீதிபதி முன் நிற்கும் போதுதான் உங்களுக்கு வருத்தம் வரும். நாங்கள் மீண்டும் மீண்டும் எச்சரிக்கிறோம், மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு எச்சரிக்கிறோம். உடனடியா அந்த நீர்நிலைகளின் ஆக்கிரமிப்பை அகற்றுங்கள், அகற்றுங்கள், அகற்றுங்கள் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.